ஐயோ ஐயோ ஐயோ, பாகத்து என்னவோ சின்ன படாண்டங்கிற அவன் அடிக்கிற அடின்னா ஒரே அடி ஒரு ஒரு அடியை இடிமேறி விழுதான். சரி, இந்த அடர்ந்த கானகத்திலே நான் எங்கு ஓடினாலும் என்னை பின்தொடர்ந்து ஓடி வருகிறான். இந்த கானகத்திலே நான் ஒளிவதற்கு ஏதாவது ஒரு இடம் பார்க்க வேண்டும். இதோ எனக்கு ஏற்ற இடம், நிச்சயமாக ஏதாவது ஒரு இடம் இருக்கும். தற்போது அந்த இடத்துக்கு செல்கிறேன்.
ஓம் நமச்சிவாயம் சம்போ மகாதேவா. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாய நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே. ஹரிகரனே அண்ணாமலையே ஹரவோம் நமச்சிவாயம். ஹரிகரனே அண்ணாமலையே ஹரவோம் நமச்சிவாயம். ஆதம் நமச்சிவாயம், நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். நான் யார், எப்படிப்பட்டவன்? பிறங்கு முனிவர் என்று பெயர் பெற்று ஆன தினமும் சிவனே சிவனே என்று அவனையே கோரி தவத்தில் அமர்வது வழக்கம். இன்றைய தினத்திலே இதோ நூறு ஆண்டு காலமாக தவத்தில் அமர்ந்திருக்கின்றேன். இது வரைக்கும் ஈசனை என்னுடைய கண்களால் காண முடியவில்லை. ஐயனே ஆண்டவா, இன்றைய தினத்திலும் உன்னையே கோரி நான் தவத்தில் அமரப் போகின்றேன். இந்த அடியவனின் தவத்துக்கு மனமிறங்கி வர வர வேண்டும் ஆண்டவா. இறைவா, உன்னுடைய சொரூபமான காட்சியை அடியேன் இரு கண்களால் காண வேண்டும். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
அடடடடடடா. நானும் இத்தனை தூரம் நான் ஒளிவதற்கு இடத்தை தேடிக்கொண்டே வருகின்றேன். ஆனால் இது நேரம் வரைக்கும் காணவில்லை. சரி, இன்னும் சிறிது தூரம் சென்று பார்க்கின்றேன். நான் ஒளிவதற்கு ஏதாவது இடம் இருக்கிறதா? அடடடடா. நான் ஒளிவதற்கு சரியான இடம் கிடைத்து விட்டது. இதோ உயர்ந்ததோர் இருக்கின்றதே புற்று. இந்த புற்றின் பின்புறத்திலே ஒளிந்து கொண்டால் அவனுக்கு என்ன தெரியுமா போதே. தற்போது ஒளிந்து கொள்கிறேன்.
என்னடா இது? என் எதிர்பட்டு ஓடினான், பின் தொடர்ந்து ஓடி வந்தேன். ஆனால் என்னுடைய இரு கண்களுக்கும் தென்படவில்லையே, எங்கு சென்றிருப்பான்? <laughs> அடே முட்டாள், ஒரு புட்டின் பின்புறத்தில் அமர்ந்து கொண்டால் எனக்கு என்ன தெரியாதா என்ன? இதோ பார்த்தனையா, என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய அம்பை அந்த புற்றின் மீது இடுகின்றேன். புற்றை இரு பிளவாக பிளந்து உன்னுடைய உயிர் போக வேண்டும். தற்போதே பாருடா.
ஆண்டவா இறைவா, ஈசா கைலை வாசா, உன்னையே கோரி கடும் தவத்திலே புரிந்தேன் இந்த பிரிங்கு முடியவன் ஆண்டவா. அல்லும் பகலும் அறுபது நாழிகை ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் என்று உன்னையே கோரி துதித்தேனே. இந்த இறுதி நேரத்திலாவது உன்னை கண்களால் காண வேண்டும் என்று நினைத்தேனே. அதற்குள்ளதாக ஏதோ ஒரு படுபாவி அவனுடைய பானத்தை என் மீது எய்தி உன்னை காணாதபடி செய்து விட்டானே. ஆண்டவா இறைவா, எந்த பாவி இவனை இப்பேற்பட்ட செயலை செய்தானோ என்னுடைய உடலில் இருந்து உதிரமும் சீழும் பெருக்கெடுத்து ஓடுகின்றதே. ஆ ஆண்டவா இறைவா, எந்த பாவி இப்பேற்பட்ட பாதகமான காரியத்தை செய்தானோ அந்த பாவி யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய உடலில் இருந்து சீயும் ரத்தமும் எப்படி வருகின்றதோ அதை போலவே அவனுடைய உடலில் இருந்து சீயும் ரத்தமும் ஒழுக வேண்டும். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிகளிலே தலை சிறந்த வியாதி தொழுநோய் பிடிக்க வேண்டும்.
அலைகடல் துரும்பை போலானதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
என் ஆனந்த வாழ் பறி போனதே. ஆ,
அலைகடல் துரும்பை போலானதே என் ஆனந்த வாழ்வோ பறி போனதே.
அலைகடல் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைகடல் துரும்பை போலானதே என் ஆனந்த வாழ்வோ பறி போனதே. இறைவா இருக்கின்றாய் உலகிலே, நீ இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருக்கின்றாய் உலகிலே, நீ இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடலில் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே. ஆ.
ஆலயம் இருப்பது எதற்காக? நீ அரசாட்சி செய்வது யாருக்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? அரசாட்சி செய்வது யாருக்காக?
அரசாட்சி செய்வது யாருக்காக?
இந்த பாவி மனிதன்
அலைக்கடலில் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே. ஆ,
அநாத பிறந்ததினால் பாவமா? அதனால் எனக்கு அளித்தே சாபமா? ஆண்டவா, ஆண்டவா, இந்த பாவி மனிதன் ஆண்டவா. அநாத பிறந்ததினால் பாவமா? அதனால் எனக்கு அளித்தே சாபமா?
அதனால் எனக்களித்த சாபமா? அலைகடலில் துரும்பை போ ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே. ஆ,
ஆண்டவா, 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 நான் என்ன தவறு செய்தேன்? நான் என்ன பாவத்தை செய்தேன்? எதற்காக எனக்கு இப்பேற்பட்ட தண்டனை ஆண்டவா, ஆண்டவா,
அட பாவி, அட துரோகி, அட மயவன்யா, எப்பேற்பட்ட தவத்தில் சிறந்தவனான இந்த பிருங்கி முனிவர் இந்த இறுதியான நேரத்தில் அந்த ஈசனை கண்டுவிடலாம் அப்படி என்ற எண்ணத்தோடு ஈசா ஈசா என்று அவனையே கோரி நான் தவத்தில் அமர்ந்திருந்தேனே. கடைசி நிமிடத்திலே ஈசனை காணுகின்ற சமயத்திலே இப்படி என் மீது பானம் செய்து அந்த ஆண்டவனை காணும்படியாது செய்து விட்டாயே. அட பாவி, அட கொடியவனே, கொடியவனே.
ஆண்டவா, கொடியவன் நான் இல்லை சுவாமி. கூடாது என் மீது பழி சுவாமி. கலபயில் பயின்ற என் சுவாமி சாபத்தை அளித்தீரோ சுவாமி, சுவாமி, சுவாமி.
சுவாமி சுவாமி சுவாமி.
ஆண்டவா, ஆண்டவா, நானா கொடியவன்? நானா துரோகத்தை செய்தவன்? கிடையாது ஆண்டவா, கிடையாது ஆண்டவா. நான் யார்? எப்பேற்பட்டவன் ஆண்டவா? ஒரு கலிய நாட்டை ஆண்டு வந்த கருணாகர மன்னன் சுவாமி. என்னுடைய பெயர் கருணாகர மன்னன் ஆண்டவா. உண்மைதான் ஆண்டவா. ஆண்டவா, நாட்டு மக்கள் அனைவரும் ஓடி வந்து காட்டு.
விலங்கு நாட்டை அழிக்கின்றதாம். ஆகையினால் நீங்கள் சென்று எங்களை காப்பாற்ற என்று உரைத்தார்கள். நானும் வேட்டைக்கு சென்று கொண்டிருந்த சமயத்தில் ஒரு ஆடவன் ஒரு பெண்ணினை துரத்து கொண்டு வந்தான் ஆண்டவா. அந்த பெண்ணை காப்பாற்ற நல்ல எண்ணத்தோடு அவனிடத்தில் தவறு செய்து அவன் தோற்று ஓடி வந்து இதோ இருக்கும் இந்த புற்றின் பின்புறம் ஒளிந்து கொண்டான் ஆண்டவா. இந்த பாவித்தான் ஆண்டவா, புற்றின் பின்புறம் ஒளிந்து கொண்டான் எனக்கு தெரியாது என்று நான் தெரியாமல் பாணத்தை போட்டு அது உங்கள் மீது பாய்ந்து விட்ட காரணத்தினால் எனக்கு இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீரே ஆண்டவா.
அட பாவி மன்னா, கருணாகரா, ஒரு நாட்டின் மன்னன் செய்யக்கூடிய செயலா இது?
ஆண்டவா, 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 தெரியாமல் செய்து விட்டேன் ஆண்டவா.
ஒரு பெண்ணானவள் ஆபத்தில் இருந்தால் காப்பாற்றுவதற்காக ஓடி வந்தேன். அந்த அரக்கன் ஓடி வந்து ஒளிந்த இடத்திலே அவனை அழிக்க வேண்டும் என்று பானத்தை எய்தேன். அந்த பானமாகப்பட்டது புற்றில் நீங்கள் இருப்பது தெரியாமல் உங்களுடைய மார்பின் மீது பாய்ந்து விட்டது என்று உரைத்தாயே. அட பாவி, நீ சிறியவன் செய்த குற்றம், நீ சிறியவன் செய்த குற்றம் சென்றுமே நீ வாழி.
ஆண்டவா,
சிறியவள் செய்த குற்றம், நீ சிறியவள் செய்த குற்றம்
ஆண்டவா,
சென்றுமே நீ வாழி.
நான் கனவிலோ நான் அறியே,
நான் கனவிலும் நான் அறியேன்.
கண் முன்னே நின்று வாழி.
வாழி வாழி.
நான் மரணமோ நான் அறியே,
நான் மரணமோ நான் அறியேன்.
நான் மரணமோ நான் அறியே, மனதிலே நின்று வாழி.
வாழி. ஆ.
ஆண்டவா,
ஒரு நாட்டின் மன்னன் எப்படி செயல்பட வேண்டும்? நான் செய்யக்கூடிய செயலால் பிற்காலத்தில் என்ன விளைவுகள் நேருமோ என்று செயல்பட வேண்டும். ஆனால் தெரியாமல் இப்பேற்பட்ட பாதகமான செயலை செய்து விட்டாய் என்று உரைத்தாயே.
ஆண்டவா,
கொடுத்த சாபம் கொடுத்ததுதான் கொடுத்ததுதான்.
ஆண்டவா, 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 நீங்கள் உரைப்பது முறையா ஆண்டவா? நான் எப்பேற்பட்டவன், கலியை நாட்டாண்டு வந்த கருணாகர மன்னனாயிட்டேன் சுவாமி. சுவாமி, நான் இந்த உருவத்தோடு சென்றால் வருவது கருணாகர மன்னன் தான், நம் நாட்டை ஆண்டு வந்த மன்னன் தான் என்று நம்புவார்களா? கிடையாது ஆண்டவா. கொடிய நோய் பிடித்தவன் வருகிறான், கொடிய குஷ்ட நோய் பிடித்தவன் வருகிறான் என்று என்னை கற்களாலும் முற்காலும் அடித்து துரத்தார்கள் ஆண்டவா. இந்த உருவத்தை எப்படியாவது மாற்ற வேண்டும் சுவாமி, என்னை மாற்ற வேண்டும் சுவாமி, மாற்ற சுவாமி சுவாமி,
கருணாகரவண்ணா, கர்மேரமண்ணா, கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.
அப்படி என்றால்
ஆனால் சாபத்திற்கு விமோசனம் உண்டு.
விமோச்சனமா?
உண்மைதான்.
அந்த
நீ பெற்ற சாபம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் சித்திரை மாதம் சித்திரா பௌர்ணமி என்று ஆண்டிற்கு ஒரு முறை ஹரிசக்தியும் சிவசக்தியும் ஒன்றாக சேர்வது வழக்கம்.
விலக வேண்டும் என்றால் சித்திரை சரி
அந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்றிலே அந்த ஹரிசக்தியும் சிவசக்தியும் சேர்கின்ற காட்சியை உன்னுடைய கண்களால் கண்டால் அப்பொழுதே உன்னுடைய சாபம் விலகும்.
சரி
போ.
ஆண்டவா, ஆண்டவா, இந்த பாவி நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யாரு கூடியே நான் கெடுத்தேன் ஆண்டவா? நாட்டு மக்கள் நலன் கருதி நான் கானகத்திற்கு வேட்டையாட வந்தது தவறா? அதற்காக இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டேனே ஆண்டவா.
இறைவா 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 இறைவா.
ஆண்டவா,
சத்தியத்தை காக்க வந்த சரித்திர நாயகனே, உன் வாழ்வில் பெரும் சோகமா இல்லை முனிவனின் மதி மோசமா?
ஆண்டவா, அம்மா,
சத்தியத்தை காக்க வந்த சரித்திர நாயகனே, உன் வாழ்வில் பெரும் சோகமா இல்லை முனிவனின் மதி மோசமா? இறைவா
முடியவில்லையே ஆண்டவா,
இறைவா இறைவா இறைவா.
அம்மா, முடியவில்லை, நடக்க முடியவில்லை. இப்பேற்பட்ட சாபத்தை ஆண்டவா.
ஒட்டதுணை யாரும் இல்லை, உதவிட ஒருவர் இல்லை. ஒட்டதுணை யாரும் இல்லை, உதவிட ஒருவர் இல்லை. உத்தமனே நீ வாழ, உத்தமனே நீ வாழ உலகினில் இடமும் இல்லை. சத்தியத்தை காக்க வந்த சரித்திர நாயகனே, உன் வாழ்வில் பெரும் சோகமா இல்லை முனிவனின் மதி மோசமா? இறைவா
அப்பா ஆண்டவா,
இறைவா இறைவா இறைவா.
ஆண்டவா, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்று உரிப்பார்களே, அது என் வாழ்க்கையில் இருந்து விட்டது. என்னால் சரியாக எழுந்து நிற்க கூட முடியவில்லையே ஆண்டவா. ஆண்டவா, நீங்கள் உரைத்து விட்டு சென்று விட்டீரே. சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று அந்த அரிசக்தி தாயும் சிவசக்தி தாயும் ஒன்றாக சேர்ந்தால் அந்த திருக்காட்சியை உன் கண்களால் கண்டால் மாறிவிடும் என்று உரைத்திருந்த ஆண்டவா. ஆண்டவா, சித்திரை மாதம் எப்பொழுது வருவது? சித்ரா பௌர்ணமி எப்பொழுது வருவது? இந்த பாவி நிலை எப்பொழுது மாறுவது ஆண்டவா? நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்து விடும். ஆண்டவா,
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்து விடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்து விடும். நடக்கும் என்பார் நடக்காது,
ஆண்டவா, ஒரு நாடகம் ஆண்டவா, இந்த பாவி அடிப்படையிலே கட்டி கண்டு ஆண்டவா. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும், நடக்கும் என்பார்
நடக்காது.
தொடுத்த பந்தல் அழகை பார்த்து ஒருவன் மனமெங்கே குணமெங்கே,
தொடுத்த பல்கள் அழகை பார்த்து துள்ளும் ஒருவன் மனமேகி மனமேகி.
தொடுத்த பந்தல் அழகை பார்த்து துள்ளும் ஒருவன் மனமெங்கே குணமெங்கே, பிரிந்த பந்தல் கோலம் கண்டு வேதை கொண்ட துயரெங்கே துயரெங்கே.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும்.
அம்மா, ஐயோ ஆண்டவா,
கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
அருந்து போன உறவறியாமல் அலைந்து கிடக்கும் மனமெங்கே குணமெங்கே.
அருந்து போன உறவு அறியாமல் அருந்து துடிக்கும் மனமேகி குணமேகி.
அருந்து போன உறவறியாமல் அலைந்து கிடக்கும் மனமெங்கே குணமெங்கே. ஆசை கயிறு அருந்ததாலே அலைந்து கிடக்கும் பயமெங்கே பயமெங்கே.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
ஆண்டவா, என்னுடைய நிலைமை இப்படி மாறிவிட்டதே என்று நான் கத்தியும் கதறியும் கொண்டிருந்தால் என்னுடைய நிலைமை மாறப்போவது கிடையாது. ஆண்டவா, ஆகையினால் அதோ ஒரு மரம் தெரிகின்றது, அந்த நிழலிலாவது சிறிது நேரம் சென்று உறங்கிவிட்டு புறப்படலாம். ஆண்டவா, ஆண்டவா, ஆண்டவா.
எப்படியோ ஒன்று என் தந்தையிடம் கோபித்துக் கொண்டு இப்பொழுது தனிமையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருந்தாலும் மகளுக்கும் தந்தைக்கும் சண்டை என்றால் இதெல்லாம் சுலபமான விஷயம் தானே. தந்தையை போய் பார்க்க வேண்டும் அல்லவா? தந்தையை போய் பார்க்க வேண்டும் என்றால் இதோ தெரிகின்றது மலர்வனத்திலே சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன், எனக்கு மாதரையா என்ன செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன், எனக்கு மாதரையா என்ன நினைச்சேன். அக்கம் பக்கம் யாரும் இல்லை, மாலையும் மலரும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே பூமணி.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன்.